ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மோமோஸ் தான் செய்ய போகிறோம். இது வந்து முட்டை பொரியல் தான். என் பொண்ணு தான் செய்கிறா, நான் செய்யலை. அவள் நீங்களே செஞ்சு சாப்பிடுங்கன்னு விட்டுட்டேன். சும்மா நார்மலாக வீட்டில் செய்வோம்ல முட்டை பொரியல், அந்த மாதிரி தான். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு என் பொண்ணு தான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு அதை அப்படியே தேய்ச்சி எடுத்துட்டு அப்படியே வச்சு ரோல் பண்ண ரோல் பண்ணல மோமோஸ் மாதிரி மடிக்க போகிறா, அவ்வளோதான். பாருங்கள், இது என் பொண்ணு தான் செஞ்சேன், நான் நீங்களே செய்யுங்கன்னு விட்டுட்டேன். பாருங்கள், இப்படி உள்ள முட்டை பொரியலை வச்சுட்டு அப்படியே ரவுண்டாக நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் மடிச்சுக்கலாம். அப்படியே மடித்து எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், இது சிம்பிள் மெத்தடு தான், ஈஸி மெத்தடு தான். அப்படியே மடித்து எடுத்துகிட்டு இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், அது வந்து உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி குடுமி மாரி வச்சுருக்கிறா. இந்த ரெண்டு தக்காளி வேக போட்டிருக்கேன். இது வந்து அந்த சட்னி, டொமேட்டோ சட்னி தயாரிக்கிறதுக்கு தான். அதிலே போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் மேலே வச்சு எல்லாத்தையுமே நான் வேக வச்சு.